வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிள் lunch menu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சேனைக்கிழங்கு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். முட்டை மசாலா, பூசணிக்காய் பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள்: சேனைக்கிழங்கு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். எக்கு வேக வச்சு வச்சுருக்கு. வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, இதில் இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பாதி தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். இது முட்டை மசாலாவுக்கு. பூசணிக்காய்க்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பூசணிக்காய் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சுக்குவோம். அப்போ தான் காய் நல்லா வேகும். காய் நல்லா வந்துடுச்சு. நல்லா வந்துடுச்சு. இப்போ தேங்காய் போட்டு இறக்கிற வேண்டியது. இப்போ பூசணிக்காய் பொரியல் ரெடி. இப்போ முட்டை மசாலா பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, அதை மட்டும் போட்டிருக்கோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் போல் தக்காளி.
கொஞ்சம் தனி மிளகா பொடி ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு, கொஞ்சம் சோம்பு பொடி, கொஞ்சம் ஜீரகப்பொடி. அவ்வளோதான் இதுக்கு தேவை மசாலா. இப்போ மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு லேசாக நல்லா வதங்கின உடனே அப்புறம் முட்டையை போட்டு பெரட்டி எடுத்தால் முட்டை மசாலா ரெடி. இப்போ முட்டையை போட்டு நல்லா இங்கிட்டு ஒரு திருப்பு அங்கிட்டு ஒரு திருப்பு திருப்பி நல்லா பெரட்டி விட்டுட்டா ரெடி. கொஞ்சம் கொத்தமல்லி தலையை மட்டும் தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ சேனைக்கிழங்கு காரக்குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், சின்ன வெங்காயம் ஒரு 3 மிளகா, கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகா பொடி அது 2 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு புளி தண்ணி இந்த கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிட்டா அப்புறம் குழம்பு கொதிச்சிரும். வேக வச்ச சேனக்கிழங்கா போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நல்லா காய் வெந்துருச்சு, குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதுதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு குழம்பு.
இன்னையோட சிம்பிள் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட வாங்க.